உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பற்றி நாம் என்ன பார்த்துருந்தாக்க, சித்திரை மாதம் எப்படி இருக்க போகிறது, சித்திரை மாதம் ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் வீடியோ பதிவானது பதிவுபட்டுள்ளதுங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் ஒன்பதாவது வீடாகவும் குருவை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், அதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. நம்முடைய சேனலுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பண்ணுறது எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அதெல்லாம் வந்து போகும்போது அடுத்தது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் நண்பர் மற்றும் உறவினருக்கு இதை ஷேர் செய்யுங்கள். நேயர்களே, தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்தவரை பார்க்கும்போது இன்று புது வருஷம், குரோதி ஆண்டு, தமிழ் புத்தாண்டு. அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாத கிரகங்களுடைய சஞ்சாரம், கிரகங்களுடைய மாற்றத்தை மாற்றம், கிரகங்களை ஆராய்ந்து பார்த்தேமானால் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார் தனுசு ராசிக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுமே வீடியோ பதிவு போடப்படுங்க. அப்போ தனுசு ராசியின் முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். மூலம், பூராடம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்ந்து பலன்கள் வந்து கொண்டிருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, சித்திரை மாதம் கிரகனுடைய சஞ்சாரம் மிகவும் நல்ல இடங்களில் உள்ளன. ஏன்னா வரக்கூடிய இந்த தமிழ் புருஷன் தமிழ் புத்தாண்டு வருஷம் பிறந்துச்சுங்க. சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வையும் சேர்ந்து வருதுங்க. எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தர இருக்குதுங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க தூங்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு நல்வாழ்த்து தெரிவித்துங்க. திறமைக்குரிய அங்கீகாரமும் வெகுமதியும் கிடைக்கும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. சித்திரை மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதம் நிலவும் கிரகங்களின் நிலையை ஆராய்ந்து பார்த்தேமானால் கிரகங்களுடைய உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடமான வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி நான்காம் வீடமான சுகஸ்தானத்தில் மற்றும் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானம் இதில் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு ராசிக்கு சித்திரை மாதம் கிரகனுடைய சஞ்சாரம் மிக நல்ல இடங்களில் உள்ளன. எல்லா புதிய முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான முடிவுகளை தர இருக்குதுங்க. வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கும் அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் வெகுமதி கிடைக்கும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த ஆண்டு முழுவதும் உடைய குருவுடைய பார்வை நல்ல இடத்துல வந்து இருக்கிறாரு.
ராசிக்கு உங்களுடைய சித்திரை மாதத்துக்கு சாதகமான விஷயங்கள் என்ன நடக்க போகுது? உழைப்புக்கேற்ற பலனை கிடைக்கவில்லை, வேறு ஏதாவது வேலை முயற்சி செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வர இருக்குதுங்க. சுப காரியம் தடையெல்லாம் ஆக அகண்டு நான் உங்கள் வீட்டில் கெட்டி மேலே சத்தம் கேட்கறதுக்கான அந்த வாய்ப்புகளும் உருவாக இருக்குதுங்க. வரக்கூடிய ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கிறார். அப்போ இந்த வீடு மனை சொத்து வாங்கும் முயற்சிகள் இருப்பவர்களுக்கு அது அனுகூலமான மாதமாகவும் இருக்குதுங்க. வீடு வாங்குவது பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து பணவரவு சுகமாக இருக்க போகுதுங்க. அதாவது குழந்தைகள் வழியில் இருந்து வந்த விரயங்கள் நீங்கி நல்ல செய்திகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. செல்வாக்கு மிக்க நபருடைய அறிமுகம் மற்றும் உதவி உங்களுக்கு சில முக்கியமான காரியங்களை செய்து முடிக்க உதவியாக இருக்குதுங்க. பூர்வீக சொத்துகள் விற்க வேண்டும் என்ற எண்ணமும் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்குதுங்க. தனுசு ராசிக்கு புதிய சொத்துகள் வாங்கும் யோகமும் சித்திரை மாதம் இருக்குதுங்க. இந்த குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தீரு அதாவது குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும் மாதமாக இம்மாதம் உங்களுக்கு இருக்குது. படிப்படியாக வாழ்க்கை பொருளாதாரம் வளர்ச்சி காணும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதத்தை பொறுத்தவரையில் சித்திரை மாதம் தொடக்கத்தில் சனி செவ்வாய் சேர்க்கை தனுசு ராசி தனுசு ராசிக்கு பிள்ளைகள் வழியில் செலவுகள் மற்றும் முயற்சிகளுக்கு சின்ன சின்ன தடைகள்லாம் ஏற்பட இருக்குதுங்க. வேலை செய்யும் இடத்தில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டும். மற்றவருடைய உங்களை வேலை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லதுங்க. அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதாவது மூத்த அதிகாரிகள் மற்றும் அனுபவமிக்கவனுடைய ஆலோசனை அவசியமாக தேவைப்பட இருக்குதுங்க. அதை நீங்கள் அலட்சியம் செய்யக்கூடாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி ராசி என்பதற்கு குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்களுடைய ஆறாம் வீட்டில் மறைவாக இருக்கிறார், மறைவு பெற போறார். ஏன்னா ஆறாம் வீடு என்பது உங்களுடைய நோய் நொடி பிணி பீட கடன் காட்டி அசிங்க அவமானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல பார்க்கிறார். உங்களுடைய ஆறாம் வீட்டில் மறைவு பெயர்ச்சியாக நிகழ்ந்தால் கூட குருவுடைய பார்வை குடும்பம் தொழில் மற்றும் முயற்சிகளுக்கு மிகச் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம். பொருளாதார நிலை ரொம்ப கணிசமாக உயர இருக்குதுங்க. குருவுடைய பார்வை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு வர இருப்பதால் உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை தரும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த மாதம் முழுவதும் நல்ல இடத்தில் வேலை வாய்ப்பு பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் அலைப்போகுதுங்க. அதாவது தனுசு ராசியில் முதலாவது வர நட்சத்திரம் மூல நட்சத்திரம் நான்கு பாதங்களும். இந்த மூல நட்சத்திரம் பிறந்தவங்க கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாமல் பிரச்சனையில் சிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்கள் விஷயம் பார்த்துருங்க. இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு பேர் வந்து அடிப்படுறதுக்கான அந்த பவர் காட்டுதுங்க. இந்த அதாவது மூல நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பூர்வீக சொத்துகள் விற்க வேண்டும் என்ற எண்ணமும் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. அதாவது வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்கவில்லை என்று எங்கியவர்கள் வரன் காத்து வரனுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டம் வரன் அமைந்து நல்ல இடத்தில் திருமணம் முடிப்பதற்கான ஒரு சூழல் இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்துக்காக காத்து கொண்டிருப்ப இந்த காலகட்டம் உங்கள் வீட்டில் மழை சத்தம் கேட்கும். இந்த மூலத்தை புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் சித்திரை மாதத்தில் இருக்குதுங்க. அதை பயன்படுத்திக்கிறீங்க. அதாவது இது வரைக்கும் இருந்த குழப்பம்லாம் நீங்கள் இருக்குதுங்க.
சித்திரை மாதத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த தனுசு ராசியில் இரண்டாவது நட்சத்திரம் பூராடம். பூராட நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டத்தை கோபத்தை குறைத்துக் கொள்ளும் குறைக்க வேண்டுங்க. உங்கள் குடும்பம் சரி, குடும்பம் சார்ந்த எந்த விஷயம் தான், எந்த நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கோபத்தை தூண்டும் அளவுக்கு இருக்குதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், கோபதாபங்கள், வீட்டை விட்டு பிரிந்து வெளியே செல்வது, இது போன்ற விஷயங்கள் நடக்க உள்ள காரணத்தால் கொஞ்சம் அலட்சியம் காட்ட வேண்டாம். எதில் நிதானத்துடன் இருப்பது நல்லது. உடல்நல அக்கறை செலுத்துவது நல்லது. பிள்ளைகளுடைய வழியில் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. குழந்தைகள் வழியில் இருந்து வந்த விரயங்கள் நீங்கி நல்ல செய்திகள் கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. செல்வாக்கு மிக்க நம்முடைய அறிமுகம் மற்றும் உதவி கிடைக்க இருக்குதுங்க. சில முக்கியமான காரியங்களை செய்து முடிக்க இந்த மாதம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குதுங்க. அதாவது தனுசு ராசியில் பூரணத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது வீடு, மனை, சொத்து வாங்கும் முயற்சியில் இருப்பவர்களுக்கு அது அனுகூலமாக இருக்கும் போதுங்க. வீடு வாங்குவது பற்றிய சிந்தனை மேலோங்கும். அதாவது வீட்டை கட்டிப்பார் சொல்லுவாங்க, அந்த வீட்டை கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அலையும் போதுங்க. இந்த அதாவது தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரம். உத்திராட பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு ஓடி ஓடி உழைக்கக்கூடிய உங்களுக்கு இதுவரைக்கும் நல்ல மதிப்பு மரியாதையும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். உங்களுக்குன்னா ஒருத்தவங்க எதுவும் செய்ய மாட்டாங்க, மற்றவங்களுக்கு நீ ஓடி ஓடி முயற்சி செய்கிறீங்க, உதவி செய்கிறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு தன்னுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான அந்த வாய்ப்பை ஏற்படுத்துங்க. உழைப்பிற்கு இப்போ பலனை கிடைக்கவில்லை, வேறு ஏதாவது வேலைக்கு முயற்சி செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருப்ப இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்புகள் தேடி வர இருக்குது. இந்த காலத்தை பயன்படுத்தணும். சுபகாரியம் தடை தடைகள்லாம் அகல போகுதுங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டில் நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. ஏன்னா இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு ஏப்ரல் மாதம் இருந்த பிறகு உங்களுக்கு செவ்வாய் பயிற்சியுடைய காலம் உங்களுக்கு வெளிநாடு வெளிநாடு முயற்சி செய்வதற்கு நல்ல காலகட்டம். அந்த காலகட்டம் ஐந்தாம் வீடு, நான்காம் வீடு, மூன்றாம் வீடுடைய கிரகங்களுடைய சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு பார்வையில் இருக்கிறார். ஏன்னா நேர்களே, தனுசு ராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடியோ கேட்டதுக்கு ரொம்ப புண்ணிய கேட்டது நன்றிங்க. அடுத்தது ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்கள் சந்திக்கும் மாதிரி உங்களிடம் விழுப்பது உங்களுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.